வணக்கம். இது
தமிழீழ விடுதலை புலிகளின் புலிகளின் குரல் வானோசையானது தமிழீழ மக்களின் பேரபிமானத்தை பெற்று தமிழன் மகிமையையும் தமிழீழ போராட்டத்தின் பரிணாம வளர்ச்சி படிகளையும் வானொலியூடே செவிகளுக்கு இன்பம் கொடுத்து வெகுஜன ஊடகங்களிடையே முக்கிய பங்கை வகிக்கின்றது. தினமும் காலையும் மாலையும் வானோசையாக தவழ்ந்து மக்களைச் சேரும் புலிகளின் குரல் ஏழாவது அகவையை நவம்பர் மாதத்துடன் நிறைவு செய்து எட்டாம் அகவையில் இவ்வாண்டில் கால் பதிக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி மாவீரர் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருந்த முதல் நாளில் தனது பணியை புலிகளின் குரல் ஆரம்பித்தது. தமிழீழத்தின் முதலாவது வானொலி சேவை என்றும் ஒரே ஒரு வானொலி என்றும் தன்னகத்தே பெருமையுடன் செயலாற்றும் வானோசை தனது எட்டாம் அகவையை பெருமெடுப்பில் வரவேற்றது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புலிகளின் குரல் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் மகளிர் படையணியால் கொல்லப்பட்ட ஜெயசிக்ரு நடவடிக்கை படையினரின் சடலங்களில் ஓரளவு நல்ல நிலையில் இருந்த பெருமளவு சடலங்களை ஸ்ரீலங்கா அரசிடம் ஒப்படைப்பதற்காக சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் அவற்றை விடுதலை புலிகள் கையளித்த போதும் அவற்றில் குறிப்பிட்ட ஒரு தொகை சடலங்களை மட்டும் ஏற்றுக்கொண்ட ஸ்ரீலங்கா அரச தரப்பு பெருமளவு சடலங்களை திருப்பி அனுப்பியுள்ளது.
யார் பெத்த பிள்ளைகளோ? இத்தனை பேர் தேடி அந்தரப்படுதுகளோ?
திருப்பி அனுப்பப்பட்ட சடலங்களை பொறுப்பேற்ற விடுதலை புலிகள்.